தமிழக வெற்றிகழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டில் தளபதி வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஸ்டாலின் அங்கிள் சொல்லிருந்தாங்க திமுக காரங்களும் கட்சிகளும் இது வந்து அரசியல் நாகரிகம் கிடையாது முதல்வர் வந்து அங்கிள் அப்படின்னு சொல்றது அரசியல் நாகரிகம் கிடையாது அப்படின்னு தலைவர் தளபதி மீது ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து அதாவது மத்திய அரச பார்த்து